நல்ல டேலண்ட் இருக்க பல பேரோட வாய்ப்புகள் வந்துட்டு இங்க முடக்கப்படுது இல்லையா? அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. எப்ப பார்த்தாலுமே வந்து ஏன் நம்ம ஊர்ல, நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து நெறைய பொண்ணுங்க இருக்காங்க. காமெடி ஆக்டர்ன்னு மட்டும் கிடையாது. எல்லா வகையான ரோல்ஸும் இப்ப பண்ணிட்டு இருக்கிறார்ல. ஸோ அதனால நல்ல விஷயம் தானே.
இண்டஸ்ட்ரியில இருக்க உங்களுக்கு கஷ்டம் தெரியும். ஒரு படம் எடுக்கிறதுக்கு எப்படி இருக்கும்னு. அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
அதான் உள்ள இருந்து அவ் அவ்ளோ பேர் அவ்ளோ ஹார்ட் வொர்க் போட்டிருக்காங்க. நெறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. நீங்களே நெறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
இன்னாரோட மகன், இன்னாரோட மகள் அப்படின்றதுனால சான்ஸ் கிடைக்குது இல்லையா? இதனால பல டேலண்டட் பர்சன்ஸ் வந்துட்டு ஒதுக்கப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்ஃபோ ஃபோர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காயத்ரி தாமோதரன் இருக்காங்க. அவங்க சத்யராஜ் சார் கூட அங்காரகன் படத்துல தொடங்கி இப்போ ஹைகோர்ட் மகாராஜா யோகி பாபு சார் கூட ஒன் ஆஃப் the லீடா நடிச்சிட்டு வராங்க. இன்னும் பல பேர் கூட பல படங்கள் நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்க. அவங்க கிட்ட பேசுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், காயத்ரி யாரு மேம்? இண்டஸ்ட்ரியில இத்தனை வருஷம் இருக்கீங்க, உங்களை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க.
நான் ஃபைவ் இயர்ஸா வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கேன். ஒரு டென் டூ டுவெல் மூவிஸ் வந்து நான் கேரக்டர் ரோல்ஸ் தான் நெறைய பண்ணிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நம்மளுக்கு நெறைய ரோல்ஸ் வரும்ல. ஸோ அப்படி பில்ட் ஆனது தான் என் ப்ரொஃபைல்.
ஃபைவ் இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, நிறைய கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அப்போ வந்துட்டு பீப்புள் கிட்ட உங்களுக்கு ஒரு ரெகக்னைஸ் இருந்ததா?
ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல கிடையாது. பட் இப்ப நம்ம எங்க வெளியில போனாலும் ரோட்ல ஒரு ஆட்டோ அண்ணாவா இருக்கட்டும், இல்ல எதுனா ஒரு கடைக்கு நம்ம போவோம் அப்படின்னா, அங்கங்க ரெகக்னைஸ் பண்ணி கேட்கறாங்க. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்ப இருக்கு.
சத்யராஜ் சார் வந்துட்டு ஒரு பெரிய ஆக்டர், அவரு கூட அங்காரகன் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சது மேம் உங்களுக்கு?
ஓகே. நான் அப்ப வந்து அ அன்பேவான்னு ஒரு சீரியல் சன் டிவில போயிட்டு இருந்தது. ஸோ அந்த சீரியல்ல வந்து நான் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த சீரியல்ல வந்து இந்து நியூஸ் பேப்பர்லேருந்து ஒரு மெயின் பெர்சன் வந்திருந்தாரு அந்த சீரியல பார்க்கறதுக்கு. அப்போ அவர் வந்து என்ன அங்காரகன் டைரக்டர் கிட்ட வந்து இன்ட்ரோ பண்ணி விட்டாரு. ஸோ அவர் மூலியமா தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு.
படத்துல வந்துட்டு நடிக்கும் போது இந்தந்த சீன்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த அனுபவம் பத்தி பேசுங்க மேம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேமரா முன்னாடி அதுவும் ஒரு பெரிய ஆக்டர் கூட இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து எ எல்லார் மாதிரி தான் நானும். எனக்கும் அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ நானும் நிறைய சொதப்பியிருக்கேன். பட் சொதப்பினதுலேருந்து நம்ம எப்படி அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும்ல. ஸோ அப்படியே நான் சரி பண்ணிட்டு இருந்திருக்கேன். அதையும் மீறி வந்து சத்யராஜ் சாரும் எனக்கு வந்து அங்காரகன் பண்ணும்போது நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இது வந்து கரெக்ட் பண்ணலாம், இதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அவர் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பட் சொன்னாரு. அ எல்லாமே நல்லபடியா போச்சு.
இப்போ இண்டஸ்ட்ரியில வந்துட்டு பல ஆக்டர் ஆக்ட்ரஸ் வந்துட்டு புதுமுகங்கள் வராங்க. நீங்க வந்துட்டு சென்னையை சேர்ந்த ஒரு பெண், ஆமா இல்லையா? ஆனா நமக்கு இப்போ வர ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டு வேற ஸ்டேட்ல இருந்து வரவங்களா தான் லீடா போடுறாங்க. அப்படின்னும் போது நல்ல டேலண்ட் இருக்க பல பேரோட வாய்ப்புகள் வந்துட்டு இங்க முடக்கப்படுது இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. எப்ப பார்த்தாலுமே வந்து ஏன் நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து நிறைய பொண்ணுங்க இருக்காங்க ந- ந- ரொம்ப டேலண்டடா. ஏன் வந்து வெளி வெளியூர்ல இருந்தோ இல்லை வெளிநாட்டுல இருந்தோ நிறைய ஆர்டிஸ்ட் கொண்டு வராங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம இன்னும் சொ வெளிப்படையா சொல்ல போனோம் அப்படின்னா அஹ் இன்- அஹ் நம்ம இந்தியன்ஸுக்குன்னு ஒரு ஸ்கின் டோன் இருக்குல்ல, இல்ல அவங்க நிறைய பேருக்கு அது பிடிக்குது. அந்த ரோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் வந்து அவங்க சூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம அவங்க தப்பு சொல்ல முடியாது. பட் ஆனா சூஸ் பண்ணலாம். இது அது வந்து அந்த டேரக்டர் கையிலயும் அந்த ப்ரொடியூசர் கையிலயும் தான் இருக்கு.
மோஸ்ட்லி இந்த டஸ்கியா இருக்க ஸ்கின் டோன்ல இருக்க ஆக்டர் ஆக்ட்ரஸை வந்துட்டு சூஸ் பண்றது இல்ல, ரொம்ப ஃபேர் ஸ்கின்னா தான் கேக்கு கேட்குறாங்க.
ம்.
அப்போ டஸ்கியா இருக்க பெண்களுக்கும் வந்துட்டு நல்லா டேலண்ட் இருக்குன்னும் போது அவங்களோட அவங்களோட கேரக்டர் வந்துட்டு ரெகக்னைஸ் பண்ண முடியறது இல்லைல்ல. அந்த மாதிரி சமயங்கள்ல இருக்கவங்கள நீங்க பார்த்துருக்கீங்களா? இல்ல உங்களுக்கே அந்த மாதிரி பர்சனலா ஏதாவது நடந்திருக்கா?
நம்ம சினிமா இண்டஸ்ட்ரின்னு கிடையாது, நம்ம பர்சனல் லைஃப்லேயே நம்ம நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்போம் அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ சரி, இல்லை ரிலேஷன்ஸ் கிட்டேயோ சரி, ஆஹ் அவங்க அவ்வளோ கலராக இருக்காங்க, அவங்க ட்ரை பண்ணலாம், அவங்களுக்கு கிடைக்கும், நீ வந்து டஸ்கியாக இருக்க, நீ எதுக்கு ட்ரை பண்ணுற, அந்த மாதிரி கேள்விலாம் நிறைய வரதான் செய்யும். பட் ஆனால் வந்து இப்போ இருக்கிற ஒரு மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து எல்லாமே வந்து சரி பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ கலருக்கு வந்து இங்கே பெருசாக ஒரு இது கிடையாது, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் சொல்கிறேன். ஸோ அதனால நம்ம நம்ம கிட்ட இருக்க டேலண்ட் எப்படி வளர்த்துக்கணுன்றதுல தான் நம்ம வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமும் கூட.
இப்போ வந்து அப்பீரியன்ஸை தாண்டி கலர் இதெல்லாம் தாண்டி வந்துட்டு டேலண்ட்டுக்கு இடம் கொடுக்குற சில சிலரும் இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ப்ராஜெக்ட்ஸ் கிடைச்சிட்டு வருது, நீங்க பண்ணிட்டு வரீங்க. அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்காம வர கம்மர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஒரு டிப்ஸ்னா என்னவா இருக்கும்?
ஸோ உங்ககிட்ட இருக்க மைனஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ளஸ்ஸாக மாற்றணும். ஸோ உங்ககிட்ட என்ன இல்லைன்றது வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஐ மீன் உங்களால் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னா ஏன் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, அப்போ நீங்கள் வந்து நல்ல ஒரு ஆக்டிங் ஸ்கூலாக போய் சேர்ந்து கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து கலர்லாம் இப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஓகேவா? ஸோ அந்த ரோலுக்கு நீங்கள் ஆப்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரிலாம் கூட இப்போ நிறைய வந்துருச்சு. ஸோ சோஷியல் பிளாட்ஃபார்ம்ஸை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி நம்மளோட டேலண்ட் என்ன வெளியில் டெலி ஷோகேஸ் பண்ண முடியுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நிறைய இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்களுக்கு தான் நிறைய சான்சஸ் கொடுக்குறாங்க.
சான்சஸ் கிடைக்குது.
அதுவும் நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்துச்சுன்னா கேட்கவே தேவையில்லை.
ம்.
ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ம். அதான் மேம், இப்போ வந்துட்டு நீ நீங்க வந்துட்டு ரொம்ப வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க. ஆனா இப்போ இந்த சோஷியல் பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணிட்டு வர யங்ஸ்டர்ஸ், அதுவும் சின்ன சின்ன வயசு பிள்ளைங்க பசங்க எல்லாருமே வந்துட்டு பெரிய பெரிய ஆட்கள் கூட நடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் கிடைக்குது. ஆனா நாம நாம இன்னும் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இருக்கோமே அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கா?
ஆ இருந்திருக்கு. ஒரு ரெண்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் இருந்திருக்கு. ஏன்னா நிறைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பட் இப்போ அப்படி இல்லை, இருக்க இருக்க நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம்ல. ஸோ அதை பார்க்குற டேரக்டர்ஸும் இருக்காங்க, ஃபாலோவர்ஸ்லாம் என்ன இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெறும் நம்ம டேலண்ட்டை நம்ம ஆடிஷன்ஸில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்லாம் இருக்குல்ல. ஸோ அதை பார்த்துட்டு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ ஃபைன், இப்போ அந்த மாதிரி தாட்ஸ்லாம் எதுவும் கிடையாது.
இந்த ரிஜெக்ஷன் அப்படின்றது ரொம்ப அஹ், பலமான ஒரு விஷயம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ம்
நீங்க வந்துட்டு போய் இனிஷியல் பண்ற ஸ்டேஜ்ல வந்துட்டு எங்கேயாவது ரிஜெக்ஷன் உங்களுக்கு வந்திருக்கா? ஏதாவது ரிஜெக்ஷன்ஸ்?
யா, ஆடிஷன்ஸ் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன் இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ சில இடத்துல எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் மாதிரி கொடுத்துட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்க சொல்லுவாங்க. சில இடத்துல ஸ்கிரிப்ட் பேப்பர் கொடுத்துருவாங்க, அதை வந்து பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்க சொல்லுவாங்க. ஸோ அது தெரியாதுல்ல இனிஷியலாக. ஸோ அப்படி இருக்கும்போது நானும் நிறைய சொதப்பியிருக்கேன். ஆனால் நம்ம பண்ண பண்ண தான் நம்மளால நிறைய கற்றுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ரிடக்ஷன் கண்டிப்பாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ ஃபைன், இப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அந்த காஸ்டிங் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? உங்களை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிட்டு அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் ஆவோம், அதுக்கப்புறமேட்டு இல்லைம்மா வேணாம் ஆஹ் அப்படின்ற மாதிரி வேற ஆட்களை யாராவது சூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
யா, நடந்திருக்கு.
ஆஹ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் எந்த மூவில இந்த மாதிரி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ்?
இல்லை, நான் ஆக்சுவலாக அந்த மாதிரி யாருன்னா அப்ரோச் பண்ணுறாங்கனாலே நான் அந்த ப்ராஜெக்டில் நான் செய்ய மாட்டேன்.
Okay ma'am. இப்போ இப்போ வந்துட்டு அஹ், வெளிய இருந்து வர வ- நடிக்கணும் அப்படின்ட்டு வரவங்களை தாண்டி இந்த அரசியல்லாம் வாரிசு அரசியல் அப்படின்ட்டு ஒண்ணு இப்போ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி நடிக்கிற இடத்துலயும் வாரிசுகளுக்கு வந்துட்டு முன்னுரிமை, அவங்க அவங்களுக்கு வந்துட்டு டேலண்ட் இருக்கா இல்லையா எதுவுமே இல்லாம இன்னாரோட மகன் இன்னாரோட மகள் அப்படின்றதுனால சான்ஸ் கிடைக்குது இல்லையா?
ம்
இதனால பல டேலண்டட் பர்சன்ஸ் வந்துட்டு ஒதுக்கப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக இப்போ பேக்ரவுண்டே இல்லாமல் வந்து ஒரு வாய்ப்பை தேடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நிறைய எஃபர்ட் போட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட அப்பாவோ இல்லை அவங்க அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க ஏற்கனவே ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற வாய்ப்பை விட அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும், சரியா? ஸோ நம்ம எஃபர்ட் கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும், ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் முக்கியம். ஸோ அது இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டேலண்ட்டையும் நம்ம வளர்த்துக்கணும். அதுக்குன்னு நம்ம ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுறது ஐயோ இது நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்ற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்லாம் இருக்கவே கூடாது. எந்த என்ன பண்ணி நம்ம வந்து நம்மளை வந்து இன்னும் நல்லா ஷோ கேஸ் பண்ணிக்க முடியுமோ ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணணும்.
இப்போ யோகி பாபு சார் கூட ஹைகோர்ட் மகாராஜா படம் கமிட் ஆயிருக்கீங்கல்ல, அந்த கேரக்டருக்காக நீங்க ஏதாவது ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்களா மேம்?
ஒர்க் ஷாப்ஸ் நிறைய நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இனிமேல் தான் பண்ணணும்.
இப்போ ஆல்ரெடி ஒரு படம் நீங்க நடிச்சு ரிலீஸ் ஆகுற நிலையில இருக்கு. இப்போ யோகி பாபு சார் கூட இன்னொரு படம் கமிட் ஆயிருக்கீங்க, இன்னொன்னு யோகி பாபு சார் கூட கமிட் ஆயிருக்கீங்க அப்படின்னும் போது தொடர்ந்து யோகி பாபு சார் கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்ல, அது அவர் எவ்வளோ பெரிய காமெடி ஆக்டர் அண்ட் எப்படி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாம் நமக்கு தெரியும். அவ்வளோ பெரிய ஆக்டர் கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அவர் காமெடி ஆக்டர் மட்டும் கிடையாது, எல்லா வகையான ரோல்ஸும் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாருல. ஸோ அதனால நல்ல விஷயம் தானே. நான்லாம் ஒரு காலத்தில் நடக்குமா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சிருப்பாங்களே, இப்போ அதெல்லாம் நடக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க இப்போ இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, இண்டஸ்ட்ரியில பலரோட பேசியிருப்பீங்க, பலரோட பலர்கிட்ட வந்துட்டு பேசியிருப்பீங்க இல்லையா? இப்போ விஜய் சார் வந்துட்டு அரசியல்ல வராரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணலாமா? உங் உங் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் அரசியலுக்கு வர்றது சரியா? நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக நான் சப் சப்போர்ட் பண்ணுவேனா அப்படின்னு தெரியாது. லைக் அந்த சுச்சுவேஷனில் நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஸோ பார்ப்போம்.
உங்களுக்கு கமல்ஹாசன் சார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக தான் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகி பெருசாக பேசப்பட்டுட்டு வருது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? படம் பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு?
படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு கமல்ஹாசன் சார் ரொம்ப பிடிக்கும். இந்தியன் ஒன் வந்து அந்த மாதிரி இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக டிசப்பாயிண்ட் ஆவீங்க. ஆனால் இது வேற மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டுமே சங்கர் சார் படம் தானே, ஸோ கேட்கவே தேவையில்லை, படம் நல்லா இருக்கு.
சங்கர் சார் படம்னாலே பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்றத தாண்டி இந்தியன் ஒன் கொடுத்த தாக்கத்தை வந்து இந்தியன் டூ கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகலையா? இந்தியன் த்ரீக்காக சும்மா எடுக்கப்பட்ட படம் இந்தியன் டூ அப்படின்ட்டு பல மக்கள் வந்துட்டு ஃபீட்பேக் கொடுத்துட்டு வராங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு மேம் அந்த மாதிரி ஃபீட்பேக்லாம் கேட்கும் போது? இண்டஸ்ட்ரியில இருக்க உங்களுக்கு கஷ்டம் தெரியும் ஒரு படம் எடுக்கிறதுக்கு எப்படி இருக்கும்னு, அதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
அதான் உள்ளே இருந்து அவ்வளோ பேர் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. லைக் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒருத்தவங்களோட ஹார்ட் ஒர்க்கை வந்து நம்ம எதுவும் நெகட்டிவாக எதுவும் பேசி நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாதுல்ல. படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டு பி ஆனஸ்ட். ஸோ ஒரு ஒருத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களோட ஃபேவரட் ஹீரோ மேடி அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்துட்டு இப்போ தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு வரதுல நம்மளால அவரை தி திரையில பார்க்க முடியறதில்ல. அவரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறீங்களா?
இப்போ நிறைய ஆடும் பண்ணிட்டு இருக்கிறாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் அலைப்பாய்தையில் பார்த்த மாதிரி அவரை பார்க்கணுன்றது என்னோட ஆசை. ஸோ பார்ப்போம்.
இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, பல பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிக்கிறீங்க, எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு பர்சனலாக எனக்கு இவர் கூட ஸ்க்ரீன்ல வந்துட்டு பேர் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும் இல்லையா? அது யாரா இருக்கும்?
ம் பேரா இல்லை, அட்லீஸ்ட் அவங்க படத்தில் நடிக்கணுன்ற ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்குது. கமல்ஹாசன் சார் கூடயும் மாதவன் சார் கூடயும். யா,
அவங்கள தாண்டி இப்போ புதுசா பல ஆக்டர்ஸ்லாம் வராங்கல்ல, அவங்கள வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இவங்கப்பா நல்லா நடிக்கிறாங்கப்பா, நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்ட்டு இன்ஸ்பயர் பண்ற ஒருத்தர் என்ன யாரா இருக்கும்?
கவின்.
கவின் சார்.
ஆ, அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் நடித்த படம்லாம். கவின் அப்புறம் மணிகண்டன் சார், இவங்கெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட நடிக்கணும்னு என்னோட ஆசை.
இன்னும் இன்னொரு கேள்வி மேம். இப்போ வந்துட்டு நிறையா இந்த சோஷியல் மீடியாவில் இருக்க சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அவங்களோட டேலண்ட்ஸை காட்டி வெளியே வர ஆட்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க இல்லையா? ஒரு சிலரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இவங்க என்ன நடிச்சிருக்காங்க, நம்ம அளவுக்குலாம் இல்லையே, இந்த இடத்துல நாம் விட்டுருந்தா இவங்களை விட நல்லா நடிச்சிருப்போமே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டரை பார்த்து உங்களுக்கு தோணி இருக்கா?
ஆஹா, அந்த மாதிரிலாம் இல்லை இல்லை.
இப்பதான் வளர்ந்துட்டு வரீங்க இல்லையா?
ம்.
வளர்ந்துட்டு வர நிலையில உறவினர்கள் எல்லாருமே வந்துட்டு எப்போ கல்யாணம் கல்யாணம் அப்படின்ட்டு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு நீங்க கொடுக்குற பதிலடி அப்படின்னா என்னவா இருக்கும்?
லைக் நம்மளுக்கான ஆள் இவங்க தான் அப்படின்னு கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம். யாராக இருந்தாலும் சொல்கிறேன். லைக் இவங்க சொல்கிறாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, இல்லை ரிலேஷன்ஸ் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு நெருக்கடிக்காக நீங்கள் வந்து ஒரு தப்பான பார்ட்னரை சூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ உங்களுக்கு எப்போ வந்து ஓகே நம்ம பண்ணிக்கலாம், இவங்க கரெக்டான ஆள், நம்மளுக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, நம்ம ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது கேரக்டர் தான். ஸோ கேரக்டர் நல்லபடியாக இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன்.
உங்களுக்கு பையன் எப்படி எதிர்பார்க்குறீங்க? உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன?
கேரக்டர் நல்ல கேரக்டராக இருக்கணும். அது பேசினாலே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நான் மெயின் அதுக்கு தான் கொடுப்பேன். அது வேற இல்லாமல் எனக்கு ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியில் போகணுன்றது என்னோட ஆசை. ஸோ அதுதான்.
சினி ஃபீல்டில் வந்துட்டு இப்போ இருக்க எல்லாரும் எல்லாமே பண்ணுறாங்க, எல்லா எல்லா எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க நிலையில நீங்கள் வந்துட்டு நான் ட்ரிங்க் பண்ணதில்ல, ஸ்மோக் பண்ணதில்ல, நைட் அவுட் போனதில்ல இப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அதை எப்படி பார்க்குறது? நிஜமாலுமே அப்படிதான் இருக்காங்களா எப்படி?
எல்லாருமே எல்லாமே பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. நான் சொல்கிறது புரியுதா? பொண்ணுங்க இப்படியும் இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க. நான் யாரையுமே குறை சொல்லலை. லைக் ஒரு ஒருத்தவங்களோட ப்ராட்டப்போ இல்லை அவங்க கூட இருக்கிறவங்களோ வந்து ரொம்ப முக்கியம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் அப்படி தான், நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணது கிடையாது. நான் என் ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவேன்னா, நான் ஆக்சுவலாக சாய்பாபா டிவோட்டி. ஸோ எங்கள் ஏரியாவோட யூத் கோஆர்டினேட்டராக இருக்கேன் நான். ஸோ என்னோட ஃப்ரீ டைம்ஸில் வந்து அண்டர் ப்ரிவிலேஜ் பசங்களுக்கு வந்து நான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் சாய்பாபா டிவோட்டின்றனால எங்களுக்கு டெ டெம்பிள்ஸ் இருக்கும். ஸோ அங்கே போய் அவங்க சர்வீஸ் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க்லாம் நான் பண்ணுவேன். ஸோ என்னோட கவனம் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லா பொண்ணுங்களும் வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும்னு கிடையாது. இப்படியும் பொண்ணுங்க இருக்காங்க, அப்படியும் இருக்காங்க. நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது.
எல்லா பெண்களோட எக்ஸ்பெக்டேஷனும் எனக்கு ஒரு நல்ல துணை வேணும், நல்ல பார்ட்னர் வேணும் அப்படின்ற அப்படிதான் இருக்கு இல்லையா? இதை தாண்டி பர்சனலாக நமக்கு வந்துட்டு ஒரு விஷயம்ப்பா இப்படி இருந்தா நான் டக்குன்னு பிடிச்சிப்பேன்ப்பா, எனக்கு இப்படி இருந்தா உடனே பிடிக்கும்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு யூனிக்கான ஒரு இது இருக்கும்ல, அந்த மாதிரி உங்களுக்கு பசங்க கிட்ட யூனிக்கா இந்த விஷயம் இருந்தா எனக்கு பிடிக்கும், நான் உடனே ஓகே சொல்லிடுவேன்னா அது என்னவா இருக்கும்?
ம். ம். இப்போ இருக்க நிறைய பசங்க வந்து என்ன சொல்கிறது, நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை வெளியில் போய் சுற்றுறது அந்த மாதிரிலாம் நிறைய யோசிக்கிறாங்க. ஸோ அது நான் தப்பு சொல்லலை, நிறைய பேர் அப்படி இருக்கலாம். ஆனால் வந்து ஃபேமிலிக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எப் இப்போ எங்கன்னா ஒரு ஷூட் போனால் கூட வந்து நான் எப்படின்னா என் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்லாம் நான் விசாரிப்பேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு அக்கறையில் ஒரு பாசத்தினால வர்றது. ஸோ இதே மாதிரி ஒரு பையனும் இருக்கணும், அவங்க அப்பா அம்மாவுக்கும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம அம்மா அப்பா வந்து நம்மளை எப்படியும் நல்லா பார்த்துக்கிறாங்க இல்லை, ஸோ நம்ம தம்பியும் என் தம்பியும் என்னை அப்படி தான் பார்த்துப்பான். ஸோ இதே மாதிரி வந்து நம்மளுக்கு வரப்போகிற பையனும் நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்றது வந்து எல்லா கேர்ள்ஸ்க்கும் இருக்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். இது வந்து ஒரு நார்மலான எக்ஸ்பெக்டேஷன் தான். ஆனால் இதுவே நிறைய பேர் வந்து இது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே வந்து நம்மளுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும்ல. ஸோ எனக்கு வந்து நான் எனக்கு வச்சிருக்கிறதுலாம் நான் குட்டி குட்டி எக்ஸ்பெக்டேஷன் தான். அதுக்கேற்ற மாதிரியான ஆள் அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக I look forward.
இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு நிறைய அவுட்கமர்ஸ் வராங்க, நிறைய ஃப்ரெஷர்ஸ் உள்ள வராங்க. அப்படி இருக்கும்போது பிக் ஸ்க்ரீனை தாண்டி ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துட்டு ரொம்ப இப்போ பரவலாக வந்து பேசப்படுது. அதில் அதை இப்போ வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் மூவியில் நடித்தா நாம் வந்துட்டு ஃபேம் ஆயிடலாம் அப்படின்றத தாண்டி இப்போ சீரீஸ் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
Episode episode wise, season season wise பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து எல்லாருமே தியேட்டர் தான் நம்பிட்டு இருப்பாங்க. ஸோ ஆர்டிஸ்ட்டும் வந்து அப்போல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு. ஸோ அவங்களோட டேலண்ட்ஸையும் வெளியில் ஷோகேஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஷோகேஸ் பண்ணுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ அதனால என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து தேட்டரை மட்டும் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனே மாறிடுச்சு. ஸோ இப்போ ஓடிடிலேயும் நிறைய படம் வர்றதுனால ஸோ இது ஒரு நல்ல விஷயம்தான்.
எல்லா ஒரு ஆக்ட்ரஸும் உள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள வரவங்களும் நாம வந்துட்டு ஒரு ஹீரோயினா இருக்கணும், ஃப்ரேம்ல வந்துட்டு இவங்க கூட பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் உள்ள வருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நெகட்டிவ் ரோல் மேல உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு நாட்டம்? ஏன் உங்களுக்கு நெகட்டிவ் ரோல் அவ்வளோ பிடிச்சிருக்கு?
எனக்கு திமிரு படத்தில் ஸ்ரேயா ரெட்டி அவங்க பண்ண ரோல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து அந்த மாதிரி ரோல் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆசை. அந்த நேட்டிவிட்டி லுக் இருக்கும்ல, ஸோ எனக்கும் அந்த மாதிரி கேரக்டர் செட் ஆகுன்றது எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கும் பர்சனலாக பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி அதனால தான் எனக்கு வந்து நெகட்டிவ் ரோல் மேலே ஆசை வந்துச்சு.
மூவிஸை தாண்டி ரியல் லைஃப்ல காயத்ரி எப்படி? ரொம்ப நெகட்டிவான பர்சனா இல்ல எது எல்லாத்தையுமே பாசிட்டிவா?
அப்படியே ரொம்ப ஆப்போசிட்டாக இருப்பேன். லைக் நான் இந்த மாதிரி ஆசைப்பட்டா கூட என் பர்சனல் லைஃப்பில் நான் அந்த மாதிரி கிடையாது.
நன்றி மேம். தொடர்ந்து பல விஷயங்கள் வந்துட்டு ஷேர் செஞ்சிட்டீங்க. இப்போ இருக்க இண்டஸ்ட்ரியை பற்றி நிறைய சொன்னீங்க, நிறைய மெசேஜஸ் பாஸ் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நீங்கள் பல படங்கள், வெற்றி படங்கள் நடிக்கிறதுக்கு எங்கள் சேனல் மூலியமாக வாழ்த்துக்கள் ma'am.
Thank you so much.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.